அனைவருக்கும் வணக்கம். சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து. பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. இந்த பதிவு உங்களுக்காக. இப்போ உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஆலயம், சிறப்பான ஆலயம், karmavinai தீர்க்கக்கூடிய ஆலயம். வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவை இடவிடாமல் நீங்கள் பார்த்து ஒரு சிறப்படையலாம். உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மாவே இன்றைக்கி தீர்ந்துடும். அப்பேற்பட்ட ஆலயத்தை தான் இந்த பதிவில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதாவது கொங்கு மண்டலத்தில் திருப்பூர் மாவட்டம் அவனாசி பக்கத்தில் திருமுருகன்பூண்டி, திருமுருகன்பூண்டி திருமுருகநாத சுவாமிகள். அந்த சுவாமி பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை புதுசாக பார்க்கக்கூடியவங்க இந்த சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா விஷயங்களுமே ஆலயத்தினுடைய ரகசியங்களை எல்லாமே இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அப்போது ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த திருமுருகநாத சுவாமியுடைய ஆலயம் திருமுருகன் பூண்டியில் இருக்குது. இது வந்து அவனாசி பக்கத்தில் திருமுருகநாத சாமின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த கோவில் வந்து கரெக்டாக உங்களை கொண்டு வந்து சேர்த்திடும். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோவிலில் முதல்ல அந்த கோவிலுடைய நுழைவாசல் பார்த்தீங்கன்னா உள்ளே போன உடனேயுமே நீங்கள் இறங்கி போவீங்க. கடவுளை சாமி தரிசனமெல்லாம் பண்ணிட்டு tiruchendoor முருகர் மாதிரி மேலே நோக்கி வருவீங்க. உங்கள் கர்மாவை எல்லாம் இறக்கி வச்சுட்டு கடவுள்கிட்ட கொண்டு போய் சமர்ப்பணம் பண்ணிட்டு போகும்போது அந்த சுவாமி முருகநாத சுவாமியும் சிவாலயத்தை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் புண்ணியத்தை வாங்கிட்டு மேல் நோக்கி வருவீங்க. உங்கள் வாழ்க்கையும் மேல் நோக்கி வளரும். அப்படி அந்த காலத்தில் இந்த திருமுருகநாத சுவாமியுடைய ஆலயத்தில் அற்புதமான ஒரு சிவ ஆலயத்தை தான் இந்த பதிவில் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோவிலில் உங்களுக்கு என்ன ஒரு அதிசயம் கேட்டீங்கன்னா, வருஷத்தில் மூணு முறை சூரிய ஒளி வந்து சிவபெருமானுக்கே காட்சி கொடுக்கும். அந்த இயற்கை சீற்றம் பார்த்தீங்களா, உங்கள் வாழ்க்கையில் சிவபெருமானுக்கே காட்சி கொடுக்குது.
மூணு நாளைக்கு அப்படியே சூரியன் அந்தி சாயும் பொழுது நேரம் அப்படியே சூரியன் வந்து அந்த கோவிலில் வந்து அப்படியே கீழே படிப்படியாக படிப்படியாக வந்து அந்த சிவ ஆலயத்தினுடைய கருவறையை பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோக்கஸ் லைட் எவ்வளோ பவர் இருக்குமோ அவ்வளோ பவர் சிவனுக்கு பின்னாடி ஃபுல்லாக கொஞ்ச நேரம் இருக்கும். எல்லா மக்களும் போய் அதிசயமாக ஆன்மீகமாக ரொம்ப சந்தோஷமாக போய் எல்லாரும் சாமி கும்பிட்டு வருவாங்க. இதை நானும் இதை அடியேன் நான் இதை உங்களை நான் பார்த்துருக்கேன். இந்த ஸ்தலத்தில் என்ன ஒரு யோகம்னு கேட்டீங்கன்னா, ஆறு முகம் உள்ள கடவுள், ஆறு முகம் முருகநாதர் சுவாமி இருக்கு. அதில் பாருங்க, அஞ்சு முகம் முன்னாடி இருக்கும், ஒரு முகம் மட்டும் பின்னாடி இருக்கும். அது வந்து கண்ணாடியில் வந்து பார்த்து தரிசனம் பண்ணுற மாதிரி அந்த ஆலயம் அமைச்சிருப்பாங்க முன்னோர்கள். இந்த ஆலயம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழமையான ஆலயம். இதில் வா இதில் வந்து இந்த கோவிலில் மெயினாக பார்த்தீங்கன்னா முருகருக்கு வந்து prammahathidosham முருகருக்கே பிடிச்சு திருமுருகனுடைய திருமுருகன் பூண்டியில் சிவனுடைய ஆலயத்தில் வந்து அவருக்கே வந்து அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செஞ்சு அந்த நதியில் இருக்கக்கூடிய தீர்த்தம் எடுத்து அவங்க தலையில் முருகருக்கே வந்து தீர்த்தமாக ஊற்றி அவருக்கு prammahathidosham நிவர்த்தியான ஸ்தலம்தான் திருமுருகன் நாத சுவாமிகள். அதனால் முருகரே வந்து இங்கே காட்சி கொடுத்து முருகரே வந்து சிவனை வழிபட்ட ஸ்தலம். அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த ஊரில் உள்ளே இருக்கக்கூடிய கோவில் சிவன் தான். ஆனால் திருமுருகர் முருகரே வந்ததுனால அவர் காட்சி வந்து முருகரவே சிவன் வந்து வழிபட்டதுனால தான் முருகர் வந்ததுனால அதுக்கு பேர் thirumuruganpoondi என்று பொருள். இந்த ஆலயம் நீங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை அந்த மண்ணை மிதிச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷம் நிவர்த்தியாகும். ஏன்னா அப்பேற்பட்ட ஆலயம் அது. திருச்செந்தூர் யாரெல்லாம் முருகனை போய் தரிசனம் பண்ணுறதுக்கு ரொம்ப தூரமாக இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் அல்லது திருச்செந்தூர் போக முடியாதவர்கள் சேம் அப்படியே பார்த்தீங்கன்னா கீழ் நோக்கி போய் மேல் நோக்கி வரக்கூடியது ரெண்டே ரெண்டு ஸ்தலம்தான். இந்த ஸ்தலத்தில் அங்கே மெயின் வந்து திருமுருகநாத சுவாமியுடைய ஆலயம் அல்லது கடற்கரையோரத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகர். இந்த ஆலயமெல்லாம் இப்படி ஒரு ஸ்தலங்கள் வந்து அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை வந்து உருவாக்கி வச்சதுனால இந்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்கறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான். அதனால தான் கண்டிப்பாக இந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த கோவிலை நீங்கள் உள்ளே போன உடனே முருகர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு முருகர் தான் காட்சி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நவகிரகம், காலபைரவர், உங்களுக்கு காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் காலபைரவர், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணுறதுக்காக நல்ல பல பல தெய்வங்கள் தட்சிணாமூர்த்தியோடு சேர்த்து எல்லா தெய்வத்தையும் அந்த காலத்திலேயே முன்னோர்கள் அதை உருவாக்கி வச்சுருக்காங்க.
அப்போ இந்த திருமுருகன் பூண்டியில் நீங்கள் செவ்வாய்தோஷம், யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்கிறதோ, ஏன்னா முருகன் வந்தாலே அது மேசமும் விருச்சிகம் தான் வரும், அது செவ்வாயுடைய வீடாக தான் வரும். அப்போ யாருடைய ஜாதகத்தில எல்லாம் செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருக்கிறதோ அவங்க வந்து திருமுருகநாத சுவாமி திருமுருகன் பூண்டியில் வந்து ஆறு விளக்கு ஏற்றி தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி நீங்கள் வழிபட்டு போனீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற தோஷமெல்லாம் நிவர்த்தியாகும். அதில் இன்னொரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். முருகரே சிவனை நோக்கி வந்ததா சரித்திரம் இருக்கும் பொழுது நீங்கள் சிவனை நோக்கி முருகரை நோக்கி நீங்கள் வர்றதில் எந்த தவறும் இல்லை. வரும்போது வெறுங்கையில் வராதீங்க. உங்கள் பிறந்த ஜாதகத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து முருகனுடைய சன்னிதானத்திலையும் சிவன் சன்னிதானத்திலையும் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடும். அங்கே ஆறு முகம் கடவுள் இருப்பதனால அந்த காலத்தில் ஆறா பெருகிட்டுன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் இன்றைக்கும் அந்த தீர்த்தம் கிணத்துல ஊறிக்கிட்டே இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த ஜாதகத்தை நீங்கள் கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணி சாமிக்கு வந்து செவ்வரளி மாலை வாங்கி போட்டு கல்கண்டு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் வழிபட்டு போனால் உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷத்துலேருந்து திருமண தடையிலேருந்து குடும்ப பிரச்சனையிலேருந்து தீரும். இந்த அப்பா அம்மா தன்னுடைய மகன் அப்பா அம்மா வந்து தன்னுடைய என்னுடைய மகன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா ஒரு முறை அவர் இந்த கோவிலுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அந்த கோவிலுக்குள்ள ஒரு நதி கிண தீர்த்தம் இருக்குது, அந்த தீர்த்தம் எடுத்து அவர் தலையில் போடுங்க. அன்னையிலேருந்து அவர் உங்கள் பேச்சை கேட்பார். உங்களுக்கு அதிகமாக கோபம் வருது அப்படின்னா இந்த திருமுருகநாத சுவாமி கோவிலில் வந்து கொஞ்சம் தீர்த்தம் வாங்கி சாமி நேர் உட்காந்து குடிங்க. உங்களுக்கு அது மிகப்பெரிய வைத்தியம், கோபம் தணிஞ்சிரும். அப்பேற்பட்ட முருகனே வந்து கோபமாகி பெரிய மலை மேலே போய் உச்சியில் போய் இருந்த கோபமாக இருந்தவரே சிவனை வழிபட்டு அவர் சாந்தமான இடம் இந்த இடம்தான். அதனால் இங்கே வந்தால் கோபங்கள் எல்லாத்துக்கும் தீரும். இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழமை பெற்ற ஸ்தலம். இது இது பாடல் பெற்ற ஸ்தலம். இது வரலாறு பெற்றது, புண்ணியம் செய்த இடம். இந்த மண்ணு புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அந்த மண்ணில் அவங்க வந்து வாழ்கிறதே ஒரு பெரிய அதிசயம்தான். இந்த ஆலயத்துக்கு நான் நிறைய போய் நான் தெய்வத்தை வழிபாடு பண்ணியிருக்கேன். நிறைய மக்கள் நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தவங்க எல்லாத்தையும் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் திருமுருகநாத சுவாமி திருமுருகன் பூண்டியில் இருக்குது, நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். போயிட்டு வந்து ஏழே வாரத்தில் அவங்களுக்கு கல்யாணம், ஏழே வாரத்தில் அவங்களுக்கு குழந்தை, இதெல்லாமே இந்த கோவிலில் இருக்குது.
இந்த கோவிலில் உங்களுடைய ஜாதகப்படி மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க, சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க எல்லாருமே செவ்வாய் திசையில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போ செவ்வாய் என்பது திருமுருகநாத சுவாமியுடைய ஆலயத்தில் இந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தலம் இது. இந்த நட்சத்திரக்காரங்க இந்த கோவிலை வந்து நீங்கள் வழிபட்டு போனால் உங்கள் ஜென்ம நட்சத்திர தோஷம் நிவர்த்தியாகும். அதே போல் மேச லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கிறவங்களும் செவ்வாயுடைய லக்கணத்தில் தான் பிறந்திருப்பாங்க. முழுக்க முழுக்க இந்த இந்த ஸ்தலம் செவ்வாய் ஸ்தலம், சிவனுடைய ஆலயம். ஆனால் உலகத்துக்கே பேர் வந்து சூட்டி வந்ததே திருமுருகன் பூண்டின்னு தான் பேர். முருகரே வந்து சாமி கும்பிட்டு போனதுனால இந்த திருமுருகன்பூண்டி என்று பொருள். அப்போ அந்த காலத்திலேயே கல்வெட்டால் எழுதப்பட்டு எத்தனையோ பல ரகசியங்களை எல்லாம் உலகத்திலேயே இந்த இடத்துல இரண்டாவது இடமாக கல்வெட்டில் நிறைய ரகசியங்களை முன்னோர்கள் வந்து இந்த தெய்வ ஆலயத்தை உருவாக்கிட்டு எல்லாம் கல்வெட்டிலேயே பதிச்சுட்டு போயிருக்காங்க. நீங்கள் அந்த கோவிலுக்கு நீங்கள் போங்க, நிறையா கோவிலில் பிராமணர்கள் எல்லாரும் அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்கள் ஜாதகத்தை கையில் கொடுத்து என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் தடையாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தேங்காய் பழம், பூ மாலை, அர்ச்சனை தச்சனை எல்லாம் வச்சு அவருக்கு முறையாக வச்சு பூஜை பண்ணி அவங்க கையில் நீங்கள் வாங்கிட்டு, பிராமணர் அவங்க தெய்வத்தவே பூஜை பண்ணிட்டு இருக்கனால அவங்க காலில் அவங்களுடைய காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கினால் அது புண்ணியம். அந்த ஸ்தலத்தில் மட்டும் தெய்வ கோவிலில் தெய்வத்தை மட்டும்தான் வணங்கணும். ஆனால் பிராமணர்கள் அவங்க வந்து செவ்வாயை தொட்டு பூஜை பண்ணால அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா அந்த பவர் ஜாஸ்தி. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் குரு சாபம் பெற்றிருக்குதோ, குருவுடைய தோஷம் யாருக்கெல்லாம் இருக்குதோ, அவங்க எல்லாம் பிராமணர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்ககிட்ட விரல் மஞ்சள் வாங்கினாங்கன்னா இன்னும் அவங்களுடைய வாழ்க்கை விருத்தியாகும். விரல் மஞ்சள் வந்து குருவோட மூலிகை. அதை அவங்க கையில் கொடுத்து நீங்கள் வாங்கி வீட்டில் கொண்டு போய் நீங்கள் ஒரு பூஜை ரூமில் வைங்க. அது மங்களகரமாக இருக்கக்கூடியவர் தான் மஞ்சள். அதிலிருந்து அந்த பொண்ணுக்கு மஞ்சள் குங்குமம் வந்துடும். இது எல்லாமே இந்த திருமுருகனுடைய ஆலயத்தில் அவ்வளோ பெரிய ஸ்தலத்தில் இவ்வளோ பெரிய பவர் இருக்குது. நம்ம கோவில் கும்பாபிஷேகத்தை எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த கோவில் வந்து எல்லா வழியிலையுமே ஒரு மிகப்பெரிய பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கிறனால அந்த ஆலயத்தில் அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. அங்கே யாக பூஜை ஹோமங்கள் எல்லாம் அங்கேயே வச்சு நம்மளுடைய கர்ம வினையை தீர்த்து கொடுக்குறாங்க. அது அந்த கோவில் ஸ்தலத்திலேயே வச்சு பூஜை பண்ணுறது இன்னும் சிறப்பு. ஏன்னா முருகருக்கே வந்து அங்கே தான் பரிகாரம் பண்ணி அந்த பூஜை பண்ணி அந்த நவகலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து அந்த முருகருக்கே ஊற்றி அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு காட்சி தந்த இடம் அந்த இடம்தான். அதனால தான் அது ஒரு பரிகார ஸ்தலம் தான். செவ்வாய்தோஷம் நீங்குவதும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நீங்குவதும் அங்கே தான். செவ்வாய் திசை நடக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறை அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க.
போகும்போது நெய், நல்லெண்ணெய், சாமியோட கருவறை விளக்குக்கு வெறுங்கையில் போகாமல் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் சுவாமிக்கு வந்து சமர். செவ்வரளி மாலை பூ கண்டிப்பாக முக்கிய முக்கியமாக தேவை. முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை போடுறது ரொம்ப சிறப்பு. அந்த இடத்துல இந்த மாதிரி தெய்வ அனுகிரகங்கள் எல்லாம் அந்த இடத்துல அதிகமாக இருக்குது. சூரனவே வதை செய்வதற்காக வேலையும் மயிலையும் வந்து கோவிலுக்கு வெளியிலேயே நிறுத்தி வச்சுட்டு சாந்தமாக முருகர் உள்ளே போனதா சரித்திரம் உண்டு. அதனால கண்டிப்பாக நீங்கள் இப்பேற்பட்ட ஸ்தலத்தை நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி ஸ்தலம் இந்த ஊரில் ஒரு கோவை மாவட்டத்தில் திருப்பூர் அருகில் அவனாசிக்கு பக்கத்தில் நடுத்தரமான இடத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுங்க. அதாவது வந்து திருமுருகநாத சுவாமி, திருமுருகன் புரு திருமுருகன்பூண்டி முருகன் கோவில் இப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா அந்த கோவில் கரெக்டாக கொண்டு வந்து உங்களை சேர்த்திடும். அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பவர் போயிட்டு வந்து ஆறு மணி நேரத்தில் வேலை செய்யும். அவ்வளோ ஒரு இறையாற்றல் அந்த இடத்துல சக்தி அதிகமாக கூடியிருக்கு. அந்த இடத்துல போய் நீங்கள் கொஞ்ச நேரம் கோவிலில் ஒரு மணி நேரம் அந்த கோவிலில் உட்காந்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கொண்டு வந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மாவை எல்லாம் விட்டுட்டு மனசு நிறைவாக போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த ஸ்தலத்தில் வந்து முன்னோர்களுடைய சாபத்தை நீக்கின ஸ்தலம். முன்னோர்கள் எல்லாம் வந்து சாபங்கள் ஏதாவது விட்டுருந்தாங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனாங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை அது உருவாக்கி கொடுத்துரும். அப்போ இந்த ஜாதகத்தில் ஊழ்வினை தோஷத்தை நீக்கி கொடுக்குது. முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே தந்தை வழியில் வந்த கர்மாவும் தாய் வழியில் வந்த கர்மாவும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தலம் திருமுருகன்பூண்டி திருமுருகநாத சுவாமிகள். நீங்கள் கடவுளை வழிபாடு பண்ணும்போதே நீங்கள் இந்த வார்த்தை சொன்னாலே போதும். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவும் தாய் வழியில் வந்த கர்மாவும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு சொல்லி உங்கள் மனசில் வேண்டி நீங்கள் தேங்காய் வளை உடைச்சு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணிட்டு வந்தாலே உங்கள் ஜென்ம கர்மா அன்னையோட நிவர்த்தி ஆயிரும். இந்த ஸ்தலத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை நாற்பத்தி எட்டு நாளில் மிகப்பெரிய மாற்றம் உருவாகும். இது வரைக்கும் முப்பது முப்பது ஆண்டு காலமாக இந்த ஜோதிடத்துறையில் நான் இருக்கேன் அடியேன். அந்த கோவிலுக்கு போய் அந்த கோவிலை பற்றி நான் நிறைய முன்னோர்கள் கண்டு உருவாக்கி வச்சதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். நிறைய பேர்த்துக்கு அந்த கோவிலுக்கு நான் நிறைய ஜாதகம் பார்த்தவங்கள தாட்டி விட்ருக்கேன். உண்மையாலுமே ஒரு ஃபேமிலி வந்து கணவன் மனைவி பிரியற நிலைமை இருந்துச்சு.
அது பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அந்த ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. ஆனால் கடவுள் கைவிடலை. அவ்வளவு ஒரு கெட்ட நேரத்தில் அவங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்க. நீங்கள் போங்க, நீங்கள் முருகர் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, திருமுருகநாத சுவாமி போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய கணவன் மனைவி நீங்கள் சேர்ந்துருவீங்க. அப்படி ஒரு இரையாற்றல் அந்த இடத்துல இருக்குது, உங்களுக்கு கண்டிப்பாக அது மாற்றம் ஏற்படும் வாழ்க்கையில். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நீங்கள் போய் விளக்கு ஒரு ஏழு வாரம் போட்டுட்டு வாங்கன்னு நான் அவங்க வ என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போதெல்லாம் நான் தொடர்ந்து இதவே தான் சொல்லுவேன். கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்களா, திருமுருகநாத சுவாமி நீங்கள் பார்த்தீங்களா, தரிசனம் உங்களுக்கு கொடுத்தாரா, ஏதாவது சம்பவங்கள் நடந்துச்சா, இதை நான் வாரம் வாரம் கேட்பேன். ஏழே வாரம். அதுக்கப்புறம் அவர் மனநிலையே பாதிக்கப்பட்டு இருந்தவர், இந்த உலகத்தை விட்டே போயிடலாம்னு நினச்சவர். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏழாவது வாரம் விளக்கு போட்டோடனே ரெண்டு பேரும் கணவன் மனைவியே எங்களை ஜாதகம் பார்க்க வர்றாங்க. எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சு. உண்மையாலுமே முருகருக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது அப்படிங்கிறத நான் உணர்ந்து இந்த பதிவை ரொம்ப நாளாக கொடுக்கணும் கொடுக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். காலமும் நேரமும் சரியாக அமையாதனால கொடுக்க முடியல. இன்றைக்காவது இந்த பதிவு உலகத்துக்கு போய் சேர்ந்தா பல குடும்பங்கள் நல்லபடியாக வாழும். அதற்காக இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சாதாரண விஷயம் இல்லை, அவ்வளோ பெரிய ஒரு சக்தி படைத்த ஒரு பவர். இந்த தெய்வ அனுகிரகங்கள் மட்டும் உங்களுக்கு ஜாதகத்தில் அவ்வளோ பெரிய பவர் இருக்கு. இப்பேற்பட்ட ஆலயத்தை நீங்கள் இந்த திருமுருகனுடைய ஆலயத்தை நீங்கள் பார்க்கணும் அல்லவா? வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய தாய் வழியில் வந்த கர்மாவும் தந்தை வழியில் வந்த கர்மாவும் அந்த மண்ணை மிதிச்சு அங்கே நிவர்த்தி ஆகும். அங்கே அனைத்து விதமான தெய்வத்தினுடைய இரையாற்றலும் அங்கே இருக்கு. சகல சக்திகளும் பெற்று நல்ல புத்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய காலம் அந்த இடத்துல இருக்கு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த கோவிலில் இந்த prammahathidosham பிடிச்சிருக்கிறவங்க, போன ஜென்மத்தில் உயிர்களை வதை செஞ்சவங்க, போன ஜென்மத்தில் உயிர்களுக்கு மதிப்பு கொடுக்காம விட்டவங்க, அவங்க கையாரவே உயிர்களை வதை செஞ்சு கொன்று prammahathidosham பிடிச்சவங்க எல்லாரும் இந்த கோவிலுக்கு திருமுருகநாத சுவாமியுடைய ஆலயத்துக்கு நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு prammahathidosham நிவர்த்தியாகும். இது எவ்வளோ பெரிய அற்புதம்னு பாருங்க. அந்த காலத்தில் முருகருக்கே கட்டிய கோவில் மாதிரி ஆகிப்போச்சு பாருங்க. முருகர் வந்து இந்த இடத்துல சிவனை வழிபடும் போதே சிவன் காட்சி கொடுத்து அவர் சாந்தமாயிருக்கார். அப்போ உங்க ஜாதகத்தில் எவ்வளோ பெரிய அற்புதம் அது. இப்படியெல்லாம் நீங்கள் அந்த ஜாதகத்தில் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. அப்போது உங்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா இதோடு நீங்கணும்னா ஒரு முறை நீங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் போய் மனசார நீங்கள் தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஒரு ஆறு முக கடவுள் அங்கே இருக்கிறனால ஆறு விளக்கேற்றி எல்லா சாமியும் வலம் வர ஒரு ஏழு முறை அல்லது மூணு முறை சுற்றி வந்து ஒரு மணி நேரம் கோவிலில் உட்காந்து உங்களுடைய மனசு இருக்கிற கோரிக்கையெல்லாம் அந்த திருமுருகநாத சுவாமியுடைய ஆலயத்தில் வச்சுட்டு வாங்க. அன்னையோட உங்களோட ஜென்ம பாவமெல்லாம் நீங்கி உங்கள் வீட்டில் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷம் நிம்மதியும் கிடைக்கும்.
இதை நீங்கள் கண்டிப்பாக இந்த பதிவை உங்களோட விடாதீங்க. உலகம் ரொம்ப பெருசு, நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாம் உலகத்தில் எங்கெங்கேயோ ரகசியமாக புதைஞ்சு கிடக்குது. கிராமங்களில், ரொம்ப குக்கிராமத்தில், எங்கெங்கேயோ எல்லாம் வண்டி பாதைகள் போதா போகாத இடத்துல எல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்தில் கஷ்டப்பட்டு ஒரு ஆலயத்தை உருவாக்கி வச்சுட்டு போய் இதை வெளியில் உலகத்துக்கு கொண்டு வராமல் நிறையா கோவில்கள் ரகசியமாகவே போயிடுச்சு. அதனால தான் ஒவ்வொரு கோவிலாக எடுத்து ஆராய்ச்சி பண்ணி அந்த மண்ணிலேயே போய் அந்த தெய்வத்தை அந்த காலத்தில் முன்னோர்கள் எதற்காக இதெல்லாம் செஞ்சாங்க, எல்லாம் என்ன பண்ணுனாங்கன்னு சொல்லி இது எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் வந்து இந்த ஒரு வேலையை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு முறை செய்துட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும். இது ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகம்தான், பெரிய ஒரு சக்தி படைத்த யோகம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டே தீரும். இதை மனதார நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். சுப மாரிமுத்தனை யூடியூப்பில் போடுங்க. வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலில் போனீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள் நிறையா கொடுத்துருக்கேன். ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறேன். Date of birth, time, place மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து எல்லாமே நீட்டாக சொல்லுவேன். இது எல்லாம் நீங்கள் கேட்டுட்டு கண்டிப்பாக அடுத்தது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும் என்று சொல்லி அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்புள்ள சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.